Hello all, welcome to Sendhur institute. இன்றைக்கி நம்ம ஒரு பேட்டர்ன் ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வளையல் வச்சு ஒரு ரவுண்ட் ஷேப் ட்ரா பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துருக்கேன். பேட்டர்ன் ஸ்டிச்சை பொறுத்த வரைக்கும் அந்த உள்ளே இருக்க ஸ்ட்ரெயிட் லைன்லேயுமே ஸ்டிச் போடுவாங்க. அப்படி போடலை அப்படின்னாலுமே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம சிங்கிள் பட்டன் ஹோல் ஸ்டிச் மாதிரி தான் இப்போ போட போகிறோம். ஒரு செயின், மேலே ஒரு செயின், கீழே ஒரு லாக்கு, மறுபடியும் ஒரு செயின், மேலே ஒரு செயின், கீழே ஒரு லாக்கு. அதே மாதிரி தான் நம்ம இந்த லைன் ஃபுல்லாகவே ஃபில் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ இந்த லாஸ்ட்டில் வந்து நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்து அடுத்த லைனில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே இருக்க லைனில் ஒரு ஸ்டிச் இருக்கா, அந்த ஸ்டிச்சை வந்து பாதி பாதியாக பிரிச்சுக்கோங்க. பாதியாக பிரிச்சுட்டு கீழேருந்து இப்போ வந்து அந்த லைன் போட்டிருக்கீங்கல்ல அந்த ரெஃபரன்ஸ்க்கு, அந்த லைன் கிட்ட மேலே எடுத்துகிட்டு போய் ஒரு தையல் போடுங்க. மறுபடியும் கீழே, மறுபடியும் மேலே. அந்த பெரிய மேலே இருக்கிற ஸ்டிச்சில் பாதியில் குத்தி கீழே இழுக்கணும். உள்ளாரையே அப்படியே தையல் போட்டு கீழே இழுக்கணும். வெளியில் போடக்கூடாது, உள்ளார போடணும். அந்த தையலுக்கு உள்ளார போடணும். இப்போ இந்த இடத்துல நாட் போட்டுக்கிறீங்களா? அடுத்தும் இதே மாதிரி தான். அடுத்து என்ன பண்ணணும், மேலே இருக்க லைனோட ஸ்டிச்சை பாதியாக பிரிக்கணும். மேலே இருக்க லைனில் இப்போ கீழே இருந்து மறுபடியும் பாதியாக எடுத்து மறுபடியும் மேலே இருக்க லைனோட ஸ்டிச்சில் பாதியாக எடுத்து குத்தி கீழே இழுக்கணும். நான் உங்களுக்கு சொல்கிறது புரியலனாலும் நீங்கள் பார்க்கும் போது உங்களுக்கு நல்லா தெளிவாகவே புரியும். கீழே இறக்கி இறக்கி போடும் போது ஒவ்வொரு ஸ்டிச்சுக்குள்ளேயும் விட்டு தான் நம்ம கீழே இறக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த சைடும் நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. அடுத்த லைனு மறுபடியும் அந்த பாதி பாதியிலேருந்து கீழே இறக்கி போடணும். இவ்வளோ தான் பேட்டர்ன் ஸ்டிச்சு. இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். த்ரீ மந்த் டியூரேஷன் தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஃபுல்லாகவே கோர்ஸ் முடிக்கிற வரைக்குமே தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். மாதம் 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 தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டணுமா அப்படின்லாம் கேட்குறீங்க, கிடையாது. மூணு மாதத்துக்கும் சேர்த்தே தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். இப்போ இதை முடிக்க போகிறோம். நம்ம கீழே இருக்க அந்த சர்க்கிளையும் சேர்த்தே நம்ம இந்த மாதிரி பட்டன் ஹோல் போடுறோம். போட்டுட்டு அப்படியே நீங்கள் அவுட்லைனுக்கு கொண்டு போயிடுங்க செயின் ஸ்டிச்சுக்கு. இவ்வளோதான் பேட்டர்ன் ஸ்டிச் இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் ரவுண்ட் ஷேப்லேயும் போட்டுக்கலாம், திலகம் ஷேப்லேயும் போடலாம். உள்ளே நம்ம லைன் போட்டு சிங்கிள் பட்டன் ஹோலை போட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உள்ளார வந்து பிரிக்கிறோம். அதுதான் பேட்டர்ன் ஸ்டிச் அப்படின்னு சொல்கிறோம். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக கேளுங்க. இந்த கிளாஸில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். பாய்.